என்ன செஞ்சிட்ருக்காரு இவர்? தலைவர் இரவு நேர பாதுகாவலர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. பார்த்துக்கிட்டே பார்த்தீங்கன்னா அரசாங்க வேலைக்கு படிக்கிறார். 23 வயசு தான் ஆச்சு இவருக்கு. அதாவது செக்யூரிட்டி ஆஃபீஸ்லேருந்து ராத்திரி பார்த்தீங்கன்னா ரவுண்ட்ஸ் மாதிரி வருவாங்க. 12 மணி, 1 மணி, 2 மணி, 3 மணி. ஸோ அவங்க வர நேரம் அந்த செக்யூரிட்டி வந்து தூங்கிடக்கூடாது. தூங்கினா சம்பளம் கட்டாயிரும். அப்போது அந்த தூக்கத்தை விரட்டணும் அப்படின்னா ஏதாவது வேற ஒரு, அதாவது இப்போ தூங்காமல் இருக்கணும்னா ஏதாவது பண்ணணும் இல்லையா? ஸோ அதனால தலைவர் பாதுகாவலர் வேலை பார்த்துட்டு படிக்க ஆரம்பிச்சிட்டார் கவர்மெண்ட் வேலைக்காக. அதாவது வறுமை நிலைக்கு பயப்படாமல் நல்ல நோக்கத்துக்காகவோ தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றணுன்றக்காகவோ 23 வயசுலேயே செக்யூரிட்டி வேலை பார்த்துக்கிட்டு கவர்மெண்ட் வேலைக்கு படிக்கிற இவரை பாராட்டலாமா?